Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது மேசராசி அன்பர்களுக்குண்டான ஆடி மாதத்துக்குரிய பலாபலன்கள். உங்களுடைய ராசி அதிபதி, அதாவது மேசராசி அன்பர்களுக்குண்டான ராசி அதிபதியாகிய செவ்வாய் குருவோடு சேர்ந்திருப்பது இந்த மாதம் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பு. அதாவது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். கடந்த 4-5 மாதங்களாக பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் சனி பகவானுடனோ ராகுவோடனோ சனியினுடைய பார்வை பெற்று சனி பகவான் உங்க ராசியை பார்த்து ஒரு மாதிரியான எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, கோபம், ஆக்ரோஷம், பிடிவாத தன்மையான அந்த தன்மை இருந்து கொண்டு உங்க ராசி நினைத்த காரியங்கள் நிறைவேறாமல் இருந்த சில விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்திலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய, அதாவது உங்க ராசி நன்றாக இருந்து விட்டாலே எல்லாமே நல்லா நடக்கும் அல்லவா? அப்போ உங்களுக்கு ஒரு உற்சாக மனப்பான்மை இருக்கும் அல்லவா? ஒரு தன்னம்பிக்கை கிடைக்குமா? அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ இரண்டுக்குரியவன் 4ஆம் இடத்தில் அமர்ந்து அங்கே பகை பெற்று இருந்தாலும் திக்பலத்துடன் வலிமையாக இருக்கார். யாரோட சேர்ந்திருக்கார்? சூரியனோட சேர்ந்திருக்கார். அந்த சூரியன் என்பது உங்க ஜாதகப்படி யாருன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியோடு அந்த சுக்கிரன் தனஸ்தானாதிபதி இணைந்திருக்கின்ற காரணத்தாலும் தனஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் உங்க ராசிநாதன் இருக்கிறதுனால குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு நல்ல மாதம். கணவன் மனைவி இரண்டு பேரும் பிரிந்து வெவ்வேறு இடத்தில் இருந்தாலும் இந்த மாதம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா குரு மங்கள யோகத்துடன் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா? மங்களகரமான விஷயங்கள் உங்க குடும்பத்திலும் உங்க சகோதர சகோதரிகளுக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் உருவாக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பை ஏற்படுத்தும், பொருளாதாரத்தில் மேம்பாடு ஏற்படுத்தும், உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பலிதம் உண்டாகக்கூடிய, உங்க பேச்சுக்கள் அற்புதமாக அழகாக பேசக்கூடிய தன்மை, குடும்ப உறுப்பினர்கள் அதாவது குடும்ப தலைவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நன்றாக இருக்கும். குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் உழைக்கக்கூடிய தன்மை, அதனால மனமகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மையை இந்த மாதம் நிச்சயமாக உருவாக்கும். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்கின்ற ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு.
அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன? தைரிய வீரியத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ நன்றாக இருக்க போகிறார். புதன் யாரோட எந்த வீட்டில் இருக்காருன்னா சிம்ம மனை, அவருடைய பிடித்த நண்பரான அந்த சூரியன் வீட்டில் புதன் இருக்கும்போது ஒரு உற்சாகத்தன்மை இருக்கும் அல்லவா? அப்போ பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்களை தரக்கூடிய தன்மை, வியாபாரத்தில் இருந்தால் எந்த வியாபாரமாக இருந்தாலும் வியாபாரம் மூலமாக அனுகூல மேன்மைகள் அடையக்கூடிய தன்மை, நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, ஒப்பந்தத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்கள் அரசாங்க ஒப்பந்தமாக இருக்கலாம், அல்லது இந்த வீடு நிலம் ரியல் எஸ்டேட் சார்ந்த ஒப்பந்தமாக இருக்கலாம், அல்லது சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையில் உங்க ராசிநாதனுடைய பார்வையில் இருப்பது மேன்மைத்தான். ஆனால் நான்காம் இடத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்திருக்கார். திக்பலத்தோடு இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். என்னத்த சுகஸ்தானத்தை நம்ம பெருக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, சுக்கிரன் வீட்டுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், நான்காம் இடத்திலே உட்கார்ந்திருக்கார். ஒரு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள், அல்லது வீடு வாங்கக்கூடிய, கட்டின வீடு, வீட்டை ஆல்ட்ரேட் பண்ணுவது, வீடுகளுக்கு புண்ணியஜனம் பெய்வது, இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் உங்க வீட்டில் நடப்பதற்கான ஏதுவான தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல, அதாவது சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அப்போ சூரியனால அனுகூல மேன்மையை தரக்கூடிய வாய்ப்புகள். குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வெளியில போய் தங்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது படிப்பு சார்ந்த விஷயத்துல தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே ஹாஸ்டலுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா ஐந்துக்குரியவன் தனக்கு 12ல இருக்கார் அல்லவா? அப்போ அந்த மாதிரியான அமைப்புள்ள ஒரு மாதமாக இருக்கும். குழந்தைகள் எந்த கோர்ஸ் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த கோர்ஸ் கிடைத்து சந்தோஷ மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் தனக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப ஆறுக்குரியவன் 12ல மறைஞ்ச என்ன? கடன் உங்களிலிருந்து விலகப் போகிறது, கடனை கட்டப் போகிறீர்கள், கடனை கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படக்கூடிய தன்மை, எதிரி தொல்லைகள் விலகப் போகிறது. உங்களுக்கு ஏற்கனவே உடல்நலத்தில் தொந்தரவுகள் பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை தீரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா யாருக்குரியவன் தனக்கு 12ல மறைஞ்சாருந்தல்லவா, ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா? அப்போ நிச்சயமாக ஆறாம் இடத்தில் சில சுப விஷயங்கள் நடக்க இருக்கிறது. என்ன சுப விஷயங்கள்?
ஆறாம் இடம் என்பது வேலையை சொல்லக்கூடிய இடம். ஸோ வேலை என்கின்ற அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா வேலையில் அழுத்தம், ப்ரெஷர் இருந்து ஒரு வேற வேலைக்கு போகணும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அந்த வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. 7 திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழுக்குரியவன் யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரன் தனக்கு 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ஒரு கேந்திரத்தில் உட்கார்ந்திருப்பதும், அது அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாக சூரியனோட சேர்ந்திருப்பதும், சுக்கிரன் அங்கே திக்பலத்தோட இருப்பதும், குரு பகவான் உங்க ராசிநாதனோட சேர்ந்து இருக்கின்றதும், அது 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள். அப்போ ரொம்ப நாளா ஒரு வரனை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு திடீரென்று ஃபிக்ஸ் ஆகி அடுத்த மாதமே திருமணம் நடக்கக்கூடிய சந்தோஷமான மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்கு இந்த மாதம் ஏதுவாக இருக்கிறது. அதை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் உங்க ராசிநாதனோட இருப்பது ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வழிவகைகளை உருவாக்கும். என்ன பாக்கியம்? ஒரு நல்ல வேலை இல்லாதவங்களுக்கு வேலையில செட்டில் ஆவாங்க. ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்காதவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைத்து மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய தன்மை. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய பேரு, அதற்கான உண்டான வழிமுறைகளை, சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள். வெளிநாட்டுக்கு செல்லணும் அப்படின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இப்படி எண்ணற்ற வகையில் பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10ஆம் இடத்தை குரு பார்த்தாலே அங்கே ஒரு மாற்றம் இருக்கிறது. பதவியில் மாற்றம், அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி, புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. என 10ஆம் இடத்தை ஒரு சுபகிரகம் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சுபத்தன்மை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திடீர் ப்ரமோஷன் கிடைக்கப் போகிறது. உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணுங்கிற அமைப்பு, அதாவது வேலை மாற்றத்துக்கான அறிகுறிகள் தென்பட்டால் அதை மாற்றிக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 11ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் இப்போ வக்ரமாக இருக்கார். அப்போ இதுவரைக்கும் ஒரு நல்ல விஷயமே நடக்கல. லாபஸ்தானத்தில் சனி ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்லவா? அப்ப லாபத்தை குறைத்து கொண்டிருந்தார், லாபத்தை கெடுத்து கொண்டிருந்தார், லாபம் வந்தாலும் அது தகுந்த மாதிரி விரயமாகி கொண்டிருந்தது அப்படி என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இப்போ வக்ரமாக இருக்கார். வக்ரம் என்பது என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் லாபம் கொடுக்கலன்னா இப்ப லாபத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற 4 மாதங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வியாபாரத்திலும் நாலு காசு சேர்த்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மையில சனி பகவான் இருக்க போகிறார். ராகு 12ல இருக்கார். 12 என்ன ராகுன்னா வெளிநாட்டுக்கு சொந்தமுள்ள ஒரு கிரகம். அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக்கும். ராகுன்னா யாரு? அந்நிய மதத்தினர், அந்நியர்கள், அந்நிய நாட்டுடையவர்கள், தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட், அதர் மொழி பேசுகின்றவர்கள், அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை. 4-5 தடவை எக்ஸாம் எழுதிட்டேன், அரசு எக்ஸாம் எழுதிட்டேன், தோத்து போயிட்டேன், பட் அரசாங்கத்தில் தான் நான் வேலை பார்க்கணும் என்ற எண்ண உறுதியோடு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஸ்டேட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா வெற்றி பெறுவது நிச்சயம் அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்லலாம். இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்தினுடைய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசியில பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃபரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், கிரக அமைப்புகளும் வேறும், அதனுடைய பலனும் வேறுபடும். ஏன்னா தசாபுத்தி மாறிட்டு இருக்கும் அல்லவா? அப்போ இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு 3 மாதம் பாருங்க. சரியாக வரல அப்படின்னா உங்களுக்கு தசாநாதன் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதி அல்லது 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதியினுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.